வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பைரவர் காயத்ரி மந்திரம். இந்த பைரவர் காயத்ரி மந்திரத்தை சொல்கிறதால என்னென்ன நன்மைகள்னு பார்க்க போகிறோம். பக்தி, பாதுகாப்பு மற்றும் ஆன்மீக சக்தியை அளிக்கும் இந்த புனித மந்திரம் நம் வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி தெய்வீக ஆசியை பெற்றுத்தருகிறது. தினமும் பக்தியுடன் பைரவர் காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பதால் மன அமைதி, செல்வம், வெற்றி மற்றும் பாதுகாப்பு கிடைக்கும். நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அகலும். மன அமைதி மற்றும் தைரியம் பெருகும். எதிரிகளால் வரும் தொல்லைகள் நீங்கும். மிகவும் சக்தி வாய்ந்த பைரவர் காயத்ரி மந்திரம். ஓம் தீக்ஷண தம்ஷ்ராய வித்மஹே சத்ரபாலாய தீமஹி தன்னோ பைரவ பிரசோதயாத். தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். Subalaabam சேனலை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.